ஹஜ்ரத் அலி இப்னு ரபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், கூறுகிறார்கள், ஒரு தடவை முஸ்லிம்களுடைய நான்காவது ஹலீஃபா ஹஜ்ரத் அலியுல் முர்தலா கர்ரமல்லாஹு தஆலா வஜ்ஹுல் கரீம் அவர்களோடு நான் அவருடைய வாகனத்திலே பிரயாணத்திலே இருந்தேன். என்னை அவருடைய வாகனத்துல அந்த பிராணியில பின்னால உட்கார வைத்தார்கள். மேலும் ஹிர்ரா என்று சொல்லக்கூடிய அந்த ஏரியாவை நோக்கி நாங்கள் பிரயாணம் செய்தோம். செய்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் திடீர் என்று அலியுல் முர்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வானத்தை நோக்கி தன்னுடைய தலையை உயர்த்தினார்கள். உயர்த்தி அல்லாஹும்ம மக்ஃபிர்லி துனூபி என்ன கூறினார்கள்? அல்லாஹும்ம மக்ஃபிர்லி துனூபி இன்னஹு லா யக்ஃபிரு துனூப அஹதுன் கைரு. யா அல்லாஹ், இரக்கமுள்ள எஜமானே, என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உன்னை தவிர பாவத்தை மன்னிக்கக்கூடிய எந்த இறைவன் இறைவனும் கிடையாது. உன்னை தவிர பாவத்தை மன்னிக்கக்கூடிய யாருமே கிடையாது. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ செய்தார்கள். பின்பு ஹஜ்ரத் அலி இப்னு ரபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அந்த துஆவை ஓதியதன் பின்னால் மௌலா அலி ஷேரே ஹுதா கர்ரமல்லாஹு வஜ்ஹுல் கரீம் அவர்கள் என் பக்கம் திரும்பி பார்த்தார்கள். பின்னுக்கு நான் உட்கார்ந்திருக்கிறேன், என்னைய பார்த்தாங்க, பார்த்து சிரிச்சாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரித்தார்கள். எனக்கு சரியான ஆச்சரியமா இருந்துச்சு. பின்பு நான் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டேன், அமீருல் முஃமினீன் அவர்களே, நீங்க ஆரம்பமாக இஸ்திக்ஃபார், பாவத்தில் இருந்து பாவ மன்னிப்பை கேட்டீர்கள், பின்பு என் பக்கம் திரும்பி என்னை பார்த்து சிரித்தீர்கள், இதற்கு என்ன காரணம்? இதுல என்ன ஹிக்மத், இதுல என்ன விஷயம் இருக்குது? அப்பொழுது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கேள்வியை நான் கேட்டவுடன் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு தடவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நான் இவ்வாறே பிரயாணம் செய்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய வாகனத்துல பின்னால என்னை அமர வைத்தார்கள், எனக்கு அதிலே அமரக்கூடிய பாக்கியத்தை வழங்கினார்கள். பின்பு ஹிர்ரா என்று சொல்லக்கூடிய இடத்தை நோக்கி நாங்கள் சென்றோம். செல்லக்கூடிய நேரத்தில் இதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வானத்தின் பக்கம் தலையை உயர்த்தி துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம மக்ஃபிர் லி துனூபி இன்னஹு லா யக்ஃபிரு துனூப அஹதுன் கைரு. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, உன்னை தவிர பாவத்தை மன்னிக்கக்கூடிய யாருமே கிடையாது. பின்பு என்ன செய்தார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை பக்க என் பக்கம் திரும்பி பார்த்தார்கள். திரும்பி பார்த்து என்னை பார்த்து சிரித்தார்கள். அந்த நேரத்தில் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் பக்கம் திரும்பி என்னை பார்த்து சிரித்த நேரத்தில் இதே கேள்வியை இப்பொழுது நீர் என்னிடம் கேட்கக்கூடிய இந்த கேள்வியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் நானும் கேட்டேன். யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி நீங்க துஆ செய்துவிட்டு என்னைய பார்த்து சிரிச்சீங்களே, இதில் இருக்கக்கூடிய ஹிக்மத் என்ன, இது ஏன், இதனுடைய ரகசியம் என்ன யார சொல்லலாம் என்று நான் வினவிய நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், ஏ அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, எப்போ ஒரு அடியான் அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை கேட்கின்றானோ அல்லாஹ் தஆலா அந்த அடியானை பார்த்து சந்தோஷத்தோடு சிரிக்கின்றான்.
எப்ப அடியான் தன்னுடைய பாவத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கின்றானோ, அல்லாஹு தாலா அந்த அடியானின் பக்கம் சந்தோஷத்தோடு சிரிக்கின்றான். மேலும் அல்லாஹு தாலா அவ்வாறு சந்தோஷத்தோடு புன்முறுவல் பூப்பதன் காரணத்தினால தான் நானும் உங்களை பார்த்து சிரித்தேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறினார்கள்.